இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நல்ல காரசாரமான பத்தே நிமிஷத்துல செய்யக்கூடிய சூப்பரான நண்டு தொக்கு எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to Veetu Samayal. முதல்ல வாணல்ல எண்ணெய் நல்லா சூடாக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீல வாக்குல கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயத்தை பெரிய வெங்காயமா சேர்த்திருக்கேன். எல்லாமே இப்ப நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்ட பிறகு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தூள் பண்ண சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வீட்லயே அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதுவுமே நல்லா பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ காரத்துக்கு ஏத்த மாதிரி நாலு பல்லு பச்சை மிளகாய நல்லா கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ நண்டுக்கு இந்த காரம் நல்லா போதுமானதாவே இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி கூட குறைச்சலா பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தபடியா ரெண்டு தக்காளி நல்லா நீல வாக்குல புளிப்புக்காக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பச்சை மிளகாய் தக்காளி எல்லாம் நல்லா வதக்க விடுங்க. நண்டு தொக்கு வந்து முக்கியமா எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, ரொம்ப சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நண்டு கிரேவி, நண்டு குழம்பு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்கன்னா அந்த சளி எல்லாம் இன்ஸ்டன்டா போயிடுங்க. இப்ப நம்ம தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கிலோ நண்டுக்கு பாத்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமா மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸோ இந்த மசாலா எல்லாமே நல்லா இதோட ஒன்று நல்லா ஒட்டி வரட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கிரேவி மாதிரி வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய டம்ளர்ல ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம நண்டு எல்லாமே கொதிக்கணும். இது கொதிச்சுதான் நமக்கு கிரேவி மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்களா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணியிருக்க நண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
நண்டு எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இந்த நண்டு வந்து நல்லா மசாலாவோட கொதிச்சு வரணும். ஸோ நண்டு எப்படி வெந்திருக்கு அப்படின்றதும் நான் சொல்றேன் இந்த வீடியோல பாருங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நண்டு பார்த்தீங்கன்னா நல்லா சிவப்பு தன்மையில இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நண்டு வந்து நல்லா வெந்துருச்சுன்னே அர்த்தம். அதுக்கப்புறம் ஆப்ஷனலாக நீங்கள் வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். ஸோ பெப்பர் பவுடர் சேர்த்ததுலேருந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம தொக்கை இறக்கிடலாம்.
நண்டு.
அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ட்ரை பண்ணி கொடுங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.